வணக்கம், இது ஆதித்த கரிகாலனின் காலச்சக்கரம் பாகம் எழுபத்தி ஐந்து.
தஞ்சையில் மக்கள் காத்திருக்கிறார்கள். புலிக்கொடி வேந்தே
காலை எட்டு மணி. ஹலோ டேய் குல்லா. ஆ சொல்லு பிரசாத். ஆ என்னடா பண்ற? ஆ வீட்டில் தான்டா. ஆ சரி வீட்டுக்கு வரியா? ஆ சரிடா, இதோ வரேன். அப்புறம் ம் சொல்கிறா. பிரசாத்தையும் சாரி சவராவையும் கூட்டு வாடா. ம் சரிடா, நான் கூப்பிட்டு வரேன். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம். ஆ சொல்லுக்குள்ளா. ம் அந்த லேப்டாப் வச்சு இன்னொரு வேலை ஒன்று இருக்கு, நான் இதை வரேன். ஆ சரிடா வா. என்ன வேலை? நான் வந்து சொல்கிறேன். சரிடா சரிடா நீ வா. அடுத்த கொஞ்ச நேரத்தில் குல்லாவும் சவராவும் பிரசாத்தோட வீட்டுக்கு வந்தாங்க. அடுத்த கொஞ்ச நேரத்தில் கலாவும் பிரசாத்தோட வீட்டுக்கு வந்தாங்க. ஆ பிரசாத், ம் வா கலா. ஏன் வர சொன்ன, என்னாச்சு? இல்லை நேற்று நைட்டு அந்த கிழவன் வந்தான். ஆ அந்த கிழவனா? என்னடா சொன்னா? ஆ சொல்கிறேன் குல்லா. ஆ இன்னொரு பெரிய விஷயம் இருக்குது, அதை நீ பண்ணுறது ரொம்ப கஷ்டம், அதை நீ எப்படியாவது பண்ணிடு, உன்னால் முடிஞ்சா பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுன்னு போயிட்டான்டா. நானும் என்ன பண்ணுறதுன்னு தெரில. அதையே நினச்சிக்கிட்டு நைட்டு தூங்கிட்டுண்டா. காலையில் எழுந்தா மைண்டு ஃபுல்லாக அதே போய்கிட்டு இருக்கு, என்ன பண்ணுறதுனே தெரிலடா. ம் சரிடா சரிடா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்ப்போம், போட்டோம், அப்படியே லைஃப் போட்டோம், பார்க்கலாம். ஆ சரிடா. கலா, ம் சொல்லு பிரசாத். ம் நாம் அந்த காலத்தில் போயிட்டு ஆதித்த கரி கரிகாலரை காப்பாற்றிட்டு வந்துட்டோம். காப்பாற்றிட்டு வந்ததுக்கப்புறம் இப்போ ஒரு வரலாறு இருக்கும்ல? ஆ ஆமாம், கண்டிப்பாக ஒரு வரலாறு இருக்கும். ம் அது என்ன வரலாறுன்னு தேடி கொஞ்சம் படிக்கிறியா? ஆ சரி பிரசாத், ஆ நான் படிக்கிறேன் அப்படின்னு கலாவும் கூகுள் ஓப்பன் பண்ணி அதில் சர்ச் பண்ணி பார்த்தா ராஜராஜ சோழன்னு சர்ச் பண்ண அங்கே எந்த ரிசல்ட்டும் வரல. ராஜேந்திர சோழன்னு சர்ச் பண்ண அங்கேயும் எந்த ரிசல்ட்டும் வரல. உடனே ஆதித்த கரிகாலன்னு சர்ச் பண்ண அந்த இடத்துல வந்தது பலவிதமான ரிசல்ட். டேய் பிரசாத், ஆ சொல்றா. இங்கே பாருடா. என்னதுடா? இங்கே யூடியூப் சேனலில் தமிழர் வரலாறுன்னு சொல்லி போட்டு பார்த்தேன். ஆ சரி, அதில் இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்கடா, இங்கே பாரு. என்னடா சொல்கிறாங்க? இரு நான் லேப்டாப்பில் கனெக்ட் பண்ணுறேன், எல்லாருமே பார்க்கலாம் அப்படின்னு அந்த வீடியோவை லேப்டாப்பில் ப்ளே பண்ணா யூடியூப்பில் குல்லா. டேய் பிரசாத், ம் சொல்லுங்களா, என்னடா வரலாறு வருது? அதான் லேப்டாப்பில் ப்ளே பண்ணுறேன், வா பார்க்கலாம் அப்படின்னு எல்லாரும் உக்காந்து பார்க்க ஆரம்பிச்சாங்க. வணக்கம், இது தமிழ் வரலாற்றை கண்டறியும் ஒரு வலையொலி. தஞ்சையில மிகப்பெரிய ஒரு கோயிலை கட்டின ஆதித்த கரிகாலன் தஞ்சையில மட்டும் கட்டியில்ல, மலேசியா, சிங்கப்பூர், சீன தேசம் இது போன்ற பல இடங்கள்ல இதே மாதிரி பெரிய கோவிலை கட்டியிருக்காங்க. அந்த எல்லா இடத்துலையுமே கல்வெட்டுகள் கூறுறது என்னன்னா, ஆதித்த கரிகாலன் இது போன்ற பலவிதமான கோவில்களை சிவனுக்காக எழுப்பித்ததா அந்த கல்வெட்டுகள் கூறுகிறது. நமக்கு தெரிஞ்ச வரலாறு எல்லாமே தமிழகத்துல எங்கெங்கெல்லாம் கோயில் இருக்குன்னா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு கோவில் சிவனுக்காக எழுப்பப்பட்டிருக்கு. அதே நேரம் கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, ஏன் டெல்லி வரைக்கும் இதே மாதிரி ஒரு கோயிலை கட்டியிருக்காங்க நம்ம தமிழ் முன்னோர்கள். அதுலயும் தலை சிறந்து விளங்குனது நம்ம ஆதித்த கரிகாலன். இந்தியா முழுக்க இப்படி பல்வேறு இடங்கள்ல கோவிலை கட்டிய ஆதித்த கரிகாலன் அவனுடைய தம்பியான அருள்மொழிவர்மரை உலகம் முழுக்க இது போன்ற பல்வேறு விதமான கோயில்களை கட்டி அந்த கோயில்களுக்கு தமிழர் கட்டிய வரலாறு மிகுந்த கோவில்களாக இருக்க வேண்டும் என்பதற்காக கல்வெட்டுகளை தமிழிலேயே பதிப்பித்திருக்கிறார்கள். அதில் ஒரு முக்கியமான கல்வெட்டு என்னவென்றால் டெல்லியில் இருக்கும் இந்த கோவிலில் இருக்கும் கல்வெட்டைத்தான் இப்போது நாம் பார்க்க போகிறோம். ஆதித்த கரிகாலனின் தம்பியான அருள்மொழிவர்மன் இந்த கோவிலை கட்டியதாக இந்த கல்வெட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மற்றும் இவருக்கு இந்த கோவிலை கட்ட உதவியது இந்த இந்தியா முழுக்க வாழ்ந்த தமிழர்கள் என்று இந்த கல்வெட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த கோவிலுக்காக, இந்த கோவில் கட்டுமானத்திற்காக பணம் கொடுக்கப்பட்ட அனைவருடைய பெயரும் இந்த கல்வெட்டில் பொறிக்கப்பட்டுள்ளது. இந்த அனைவருடைய பெயரும் கணக்கெடுத்தால் கிட்டத்தட்ட எழுபதாயிரம் பெயர்கள் இந்த கல்வெட்டில் பொறிக்கப்பட்டுள்ளது. இன்னும் பல கல்வெட்டுக்கள் மண்ணில் புதைந்திருப்பதாக வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகிறார்கள். இதுபோன்ற பல தேசங்களுக்கு சென்று நம் தமிழை வளர்க்க வேண்டும் என்பதற்காக சோழர்கள் ஒரு முன்னோடியாக திகழ்ந்தார்கள். இதே நேரம் தமிழ்நாட்டை கண்டு இந்த உலக நாடுகள், ஏன் அமெரிக்கா முதல் கொண்டு சிறிது அச்சத்தில் தான் உள்ளது. ஏனென்றால் தமிழரின் வரலாறு அப்படி. மெசபடோமியா சிவிலைசேஷன், எகிப்து சிவிலைசேஷன் என்று சொல்லப்படக்கூடிய மிகப்பெரிய, அதாவது மிக பழமை வாய்ந்த நாகரிகமாக கருதப்படும் அந்த நாகரிகங்களை காட்டிலும் தமிழர் நாகரிகம் மிகவும் தொன்மையானது என்று பல வரலாற்று ஆசிரியர்கள் கட்டுரை எழுதியுள்ளார்கள். அதற்கு காரணம் சேர சோழ பாண்டியர்கள் என்று மூவேந்தர்கள் இந்த நாட்டை கட்டி ஆண்டாலும் சோழர்கள் தலையோங்கி நின்றார்கள். ஏனெனில் இந்த சிவனுக்காக எழுப்பிய பல கோவில்கள் தான். இது மட்டுமல்ல, இன்னும் பலவிதமான யாரும் கண்டறியாத பலவிதமான கல்வெட்டுக்கள் எங்கெங்கோ இந்த உலகில் மறைந்து கிடக்கின்றன. அதையெல்லாம் தோண்டி எடுத்தால் இந்த தமிழரின் வரலாறு எங்கு தொடங்கியது என்று இங்கிருக்கும் அனைவருக்கும் தெரிய வரும். அந்த நாளை எண்ணி காத்திருப்போம். நன்றி, வணக்கம்.